அக்கா, seeman பேசுறத கேட்டிங்களா? என்ன சொன்னார் seeman?
சரிம்மா, நல்லதாக சொன்னாங்க. வந்து நல்லா மக்களுக்கு நல்லது செய்கிறேன்னு சொன்னாங்க. மக்களுக்கு நல்லது செய்கிறேன்னு சொன்னாங்க. நாங்கள் மரக்கன்று நடுவோம், பிள்ளைங்கள விழிப்புணர்வு காட்டுவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. நல்லபடியாக வச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் காசு கொடுக்குறவங்கள நாங்கள் நம்ப மாட்டோம். சீமானை நம்புவோம், அவங்களுக்கு ஓட்டு போடுவோம். அவங்க சொன்னதை நாங்கள் கடைப்பிடிப்போம், வாக்களிப்போம், ஆதரவு கொடுப்போம்.
சீமானுக்கு வாக்களிப்பீங்களா? ஆதரவு கொடுப்பீங்களா? வேற என்னக்கா சொன்னாரு seeman?
seeman என்ன சொன்னால்
உங்களுக்கு என்ன ரொம்ப விஷயம் பிடிச்சிருந்தது?
பிடிச்சிருந்தது வந்து வெளிநாட்டுக்காரங்களை நம்பாத, உள்நாட்டுக்காரங்க, நம்ம நாட்டை நம்ம நம்பலாம், நம்ம தமிழை நாம் நம்பணும், அடுத்ததை நம்ப வேணான்னு சொன்னாங்க. அது பிடிச்சிருந்தது.
அக்கா, இப்போ ஒரு மணி நேரம் seeman உங்ககிட்ட பேசினாரு, பேசியிருந்தார்ல, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இது வரைக்கும் அவரை பற்றி எனக்கு தெரியாது. என் பையன் வந்து வீடியோ பார்த்துட்டு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். அதனால் கண்டிப்பாக இந்த வாட்டி என் பையனுக்காகவே நான் அவருக்கு தான் போடுவேன், எங்கள் ஃபேமிலியே.
இப்போ என்னக்கா சொன்னார் கூட்டத்தில்?
அவர் தமிழருக்காக பாடுபடுவார், நம்ம எல்லா இதுக்கும் மண்ணுக்கு நல்லது செய்வார், விவசாயத்தை காக்க சொல்லியிருக்கிறாரு. இனிமேல் அவரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
அவர் பேசின அரசியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்குது.
அவர் சொன்ன கொள்கையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குது.
அவர் சின்ன என்னக்கா?
அவர் சின்ன மைக் சின்னம்.
அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சா? எல்லாருக்கும் தெரியுதா?
சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். இனிமேல் கண்டிப்பாக சேரும்.
நீங்கள் மக்கள்கிட்ட போய் சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. என் பையனுக்காக நான் சொல்லுவேன். என் பையன் இவன் தான், அவனுக்காக நான் சொல்லுவேன்.
நன்றி நன்றி நன்றி.
Thank you.
அக்கா வணக்கங்க. அக்கா, seeman பேசுனது இப்போ ஒரு மணி நேரம் கேட்டீங்க, அதுலேருந்து என்னக்கா புரிஞ்சுக்கிட்டீங்க?
ஊழல் இல்லாத ஆட்சி கொண்டுட்டு வரணும்னு நினைக்கிறாரு.
வேறக்கா?
இலவசத்தை நம்பி ஏமாற வேண்டாம்னு சொல்கிறாரு. உண்மையாக உழைக்கும் வர்க்கம் உயரணும்னு நினைக்கிறாரு. இது தப்பு இல்லையே, சரிதானே?
seeman சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கிறீங்களா?
கண்டிப்பாக.
அவர் கொடுக்குற வாக்குறுதியெல்லாம் செய்வார் நம்புறீங்களா?
கண்டிப்பாக.
அவர் சின்ன என்னன்னு தெரியுமா?
அவர் எந்த இலவசமும் கொடுக்கலையே, உங்களோட உழைப்புக்கு ஊதியம் கிடைக்குங்கிறாரு. எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறாரு.
அது சரியா?
சரிதான்.
அவர் சின்ன என்னன்னு தெரியுமாக்கா?
மைக் ஒளி வாங்கி.
எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கா மக்களுக்கு?
தெரிஞ்சிருக்குது.
அவர் நிப்பாட்டின வேட்பாளர் இப்போ பார்த்தீங்க, அவர் சரியான வேட்பாளர் நம்புறீங்களா?
கண்டிப்பாக.
நம்புறீங்களா? நன்றிக்கா. அக்கா, இப்போ ஒரு மணி நேரம் seeman பேசுறாரு இல்லைங்களா, அதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன உங்களுக்கு தெரிஞ்சுது?
இல்லை, இப்போ பேசணும் இல்லைங்கன்னா நாங்கள் பொதுவாகவே எப்போவுமே பார்க்குறத seeman அண்ணாவோட இதுதான். நாங்கள் seeman அண்ணா வந்து முதல்வர் ஆனாதான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா எதிர்காலமே இல்லை யாருக்குமே. அவ்வளோதாங்கண்ணா, வேற ஒன்றும் இல்லைங்க.
உங்களுக்கு சின்ன என்னன்னு தெரியுமாக்கா?
மைக் சின்னங்க, ஒளி வாங்கி.
இவ்வளோ நேரம் seeman பேசுனதை கேட்டிங்களா, என்ன புரிஞ்சுதுக்கா? அவர் என்ன சொன்னார்?
தமிழராக பிறந்துட்டு நம்ம எந்த மாதிரி இருக்கணுங்கிறத சொன்னாரு.
வேறக்கா?
எல்லாமே நல்ல விஷயங்களை தான் சொல்றாரு.
உங்களுக்கு கிடைச்ச வேட்பாளர் சரியான வேட்பாளரா?
ஆ.
சின்ன என்னக்கா?
ஒளி வாங்கி.
கண்டிப்பாக வாக்களிப்பீங்களா?
கண்டிப்பா.
உங்கள் அக்கம் பக்கத்தில் எல்லாருக்கும் ஒளி வாங்கி சின்ன போய் சேர்ந்துருச்சா?
சேர்ந்துருச்சுங்க.
இப்போ ஒரு மணி நேரம் seeman பேசினார் இல்லைங்களா, அதுலேருந்து நீங்கள் என்னக்கா புரிஞ்சுக்கிட்டீங்க?
மாற்றம் வரணும்னு புரிஞ்சுக்கிறாங்க.
வேற என்னக்கா சொன்னார்?
தமிழ்நாட்டுக்கு வட இந்தியர்கள் ஆதிக்கம் அதிகமாக இருக்குது, அதை கம்மியாகணும். அது அதை தடுக்கணும்.
தடுக்கணும்னு சொல்ல.
அதுக்கான மாற்றம் வரும்.
சீமான் உங்க ஆதரவு சீமானுக்கு இருக்கா?
இருக்குங்க, எங்கள் குடும்பத்துக்கே இருக்குது.
சின்ன என்னன்னு தெரியுமா?
மைக் சின்னம்.
மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சா சின்னம்?
ஒரு மைக் சின்னம் அறிவிப்புக்கு பண்ண கொஞ்ச நேரத்திலேயே மைக் சின்னம் எல்லாத்துக்கும் சேர்ந்துருச்சு.
பாப்பா வணக்கம். சீமானண்ணை இப்போ வந்து ஒரு மணி நேரம் பேசுனதை நீங்கள் கேட்டீங்களே, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அவர் பேசுனதுல?
சீமானிடம் வந்து அடிப்படை அரசியல் மாற்றம் கண்டுக்கிட்டேன். இயற்கை விவசாயத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன். அதில் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக சொல்லியிருக்காங்கன்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சீமானண்ணன் உங்களுக்கு பிடிக்குமா?
பிடிக்கும்.
காரணம்?
நேர்மையாக இருந்தாங்க.
நேர்மையாக இருக்காருன்றீங்க.
ஆ, நாம் தமிழர் கட்சி.
அவர் சின்னம் தெரியுமா? சின்னம் சின்னம் இப்போ அவங்க உங்கள் ஃப்ரெண்டுங்க அவங்க அப்பா அம்மாக்கெல்லாம் சொல்லி போட வைப்பீங்களா வாக்கு?
மைக் சின்னம். போடுவேன் போடுவேன்.
கண்டிப்பாக போட வைப்பீங்களா? நன்றி.